வணக்கம். என்ற ஸ்டைல பள்ளிபாளையம் சிக்கன் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தோட்டத்தில் வச்சு விறகடுப்பில் தான் நம்ம செய்ய போகிறோம். பார்க்கலாம் வாங்க. இப்போ மண் சட்டியில தான் நம்ம செய்ய போகிறோம். பாருங்க, அடுப்பு பற்ற வச்சாச்சு.
சூடாப்பியா? போடு.
பள்ளிப்பாளையம் சிக்கன்னால நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் தான் நம்ம சிக்கனுக்கு தூக்கி கொடுக்கும். பாருங்க, நல்லா சட்டி காஞ்சிருச்சு. நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றலாம். இது 1 கிலோக்கான நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றுறேன். நல்லெண்ணெயில் வதங்குறப்போ டேஸ்ட் வந்து செமையாக தூக்கலாக இருக்கும். பாருங்க, நல்லெண்ணெய் காஞ்சிருச்சு. நான் சோம்பை வந்து நசுக்கியே வச்சுட்டு அப்படியே போட்டுக்கலாம் சோம்பை. பாருங்க, சோம்பு நல்லா பொரியுது. ஒரு கத்து கருவேப்பிலையே அப்படியே டபக்குன்னு போடலாம். பாருங்க, நல்லா பொரியுதுங்களா? பாருங்க, சின்ன வெங்காயம் 1 கிலோக்கான சின்ன வெங்காயம் உளிச்சு வச்சிருக்கிறேன். சின்னதா இருக்கிறனால நான் பீஸா போடல, அப்படியே தான் போட்டுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். நல்லா இப்படி பெரட்ட பெரட்ட அந்த நல்லெண்ணெய் வாசமும் அந்த சோம்பு வாசமும் அப்படியே கமக்குது. இது தோட்டத்துல செய்யறத டேஸ்ட் ரொம்ப செமையா இருக்கு. பாருங்க, சின்ன வெங்காயம் நல்லா முக்கா பதத்துக்கு நல்லா வதங்கிருச்சு. நான் 20 வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கிற காரத்துக்கு தகுந்த 1 கிலோ சிக்கனுக்கு தகுந்த மாதிரி அதை போட்டுக்கலாம். நாட்டுக்கோழி 1 கிலோ போடுறோம்.
நல்லா அந்த வெங்காயம் அந்த வரமிளகாவோட நல்லா பாருங்க எப்படி வதங்குதுன்னு பாருங்க. அந்த அடுப்பு வாசத்துக்கும் அந்த கறி ஸ்மெல்லுக்கும் தூக்கலா இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தூள், அளவான கல்லுப்பு அப்படியே மேலால இப்படி நல்லா தூவி விட்டு அப்படியே கறி அப்படியே பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டணும். அந்த மஞ்சத்தூளும் அந்த உப்பும் சேர்ந்து நல்லா அந்த நாட்டுக்கோழி வறுவல் வணங்கணும். பாருங்க, நல்லா எல்லாம் வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டோட இதுவும் அந்த எண்ணெயெல்லாம் பாருங்க நல்லா திரண்டு வந்திருக்கு. இந்த சமயத்துல வந்து நல்லா மிதக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். 1 கிலோ கறினா 3 சொம்பு தண்ணி அளவு வச்சுக்கோங்க. இல்லைன்னா மிதக்க ஊற்றி நல்லா மூடி போட்டு வேக வைக்கணும். அப்படியே வேகுது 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 கொஞ்சம் வெந்துட்டே இருக்கிறப்ப அந்த டேஸ்ட்டு இந்த எசன்ஸ் பாருங்க நல்லா ஊற்றியாச்சு. நல்லா ஒரு தட்டு போட்டு நல்லா நல்லா தட்டு போட்டு நல்லா மூடிக்கலாம். அப்பப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தாட்டி நல்லா நம்ம கலக்கி கலக்கி விடணும்.
ஹாய், நான் இன்னைக்கு வந்து கருவேப்பிலை அரைக்கிறேன்.
பாருங்க, நல்லா சிக்கன் நல்லா வதங்கி நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பாருங்க தேங்காயை வந்து இந்த மாதிரி ஸ்லேஸ் ஸ்லேஸாக இப்படி கட் பண்ணிக்கோங்க. ஒரு இதை எடுத்து இப்படி நறுக்கு நறுக்குன்னு சாப்பிட்டு டேஸ்ட்டு செமையாக இருக்குதுங்க. இதுலேயே அப்படியே மேலால இப்படி போட்டுக்கலாம் பாருங்க. தேங்காயை அந்த இனிச்ச தேங்காயோட இந்த சிக்கனையும் சேர்த்து சாப்பிட்டா செமையா இருக்கும். பள்ளிப்பாளையனால இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் தான் ஃபேமஸ். இந்த சின்ன வெங்காயம், இந்த வரமிளகா அதெல்லாம் போட்டு அந்த பெரட்டல் அந்த சிக்கனை போட்டு பெரட்டி தேங்காய் அப்படியே லேஸ் லேஸாக அப்படியே அறுத்து போடுறதா. இந்த துருவி போட்டோம் ரொம்ப கெட்டியாக போட்டாலும் டேஸ்ட் இருக்கு. அந்த மாதிரி துண்டோடு அப்படியே பெரட்டி அந்த தேங்காயோட சாப்பிட்றப்ப செமையாக இருக்கும். சுவையான பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, சுவைச்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Very very thank you.
வாங்க ஞாயிற்றுக்கிழமை என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். ஸ்டோரியில போட்டிருந்தது நல்லாம்பட்டியா பள்ளிப்பாளையம் சிக்கனான நான் செஞ்சிருக்கிறது என்ன தெரியுங்களா? இங்க பாருங்க, சுட சுட ஆவி பறக்கும் பள்ளிப்பாளையம் சிக்கன் தான் நான் செஞ்சிருக்கிறேன். பாருங்க, சுட சுட ஆவி பறக்கும் சாதம் பாருங்க. அப்படியே நல்லா இப்படி கலக்கி விட்டு அப்படியே சிக்கனை ஒரு கரண்டி நல்லா பெரட்டி விட்டு அப்படியே இப்படி பக்கத்துல இப்படி வச்சு நல்லா ஊ ஆ அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. பாருங்க, ஒரு இது தேங்காய் ஒன்று வச்சுக்கிட்டேன், ஒரு சிக்கன் பீஸ் வச்சுக்கிட்டேன். இதோட அந்த பெரட்டி அப்பா செம டேஸ்ட்டுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, சுவைச்சு பாருங்க. வாங்க அனைவருமே சுவைக்கலாம்.